Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு சூப்பரான ஒரு 20 tips பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக்கும் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ச்சல் அதிகமாக இருக்கும்போது யுடிக்ளோன்னு மெடிக்கலில் விற்பாங்க. அது தண்ணியில் கலந்து ஒரு துணியில் நனைச்சி தலையில் வந்து ஈரத்தோடு நம்ம போட்டு போட்டு எடுக்கும்போது அந்த காய்ச்சல் குறையும். எங்களுக்கெல்லாம் அம்மா சின்ன வயசில் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. வயிற்றுப்போக்கு வந்தால் ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கொஞ்சம் உப்பும் சர்க்கரையும் கலந்த தண்ணியை கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணியில் கலந்து குடிக்கும்போது ஓரளவு மட்டுப்படும். அதுக்கப்புறமும் அது வந்து கட்டுப்படலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் டாக்டர் போய் பார்க்கலாம். துளசி இலைகளை கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த கஷாயத்தை குடிக்கும்போது இருமல் சரியாகும். வறட்டு இருமலுக்கு வாயில் பனங்கல்கண்டு வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரம் சரியாயிடும். பனங்கல்கண்டு உடம்புக்கு கொஞ்சம் குளிர்ச்சி தரும். வறட்டு இருமல் வந்து உஷ்ணத்தால் வரும் அப்படிம்பாங்க. பசும்பாலை பனங்கற்கண்டு சேர்த்து கூட நீங்கள் காய்ச்சி குடிக்கலாம், அதுவும் இருமல் சரியாகும். வயிற்று வலி, வாயு தொல்லைக்கு என்ன பண்ணணும்னா மோரில் கொஞ்சம் பெருங்காயம் கலந்து குடிக்கும்போது சரியாகும். வயிற்றுப்போக்கு இருக்கும்போது மோரில் கொஞ்சம் வெந்தயத்தை ஊற வச்சு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் மட்டுப்படும். மூட்டு வலி இருக்கும்போது வெந்தயத்தை தண்ணீரில் கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கும்போது மூட்டு வலி கொஞ்சம் சரியாகும். தினமும் 10 டம்ளர் தண்ணீர் குடித்தாங்கன்னா மலச்சிக்கல் சரியாகும். ஒரு டீஸ்பூன் வெந்தயப்பொடியை தண்ணியில் கலந்து குடிக்கும்போது அஜீரணம் வந்து குணமாகும். தேங்காய் பால் குடித்தா வாய்ப்புண் சரியாகும், தொண்டை புண்ணும் சரியாகும். மாச்சிக்காயின்னு விற்பாங்க நாட்டு மருந்து கடையில். அது ஒரு சிறு துண்டு எடுத்து வாயில் நீங்கள் அடக்கி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வாய்ப்புண் இருந்தாலும் சரியாகும், அல்சர் இருக்கவங்களுக்கும் இது சரியாகும். சொத்தப்பல் வலிக்கும்போது கிராம்பு தைலத்தில் நனைச்ச பஞ்சை வச்சு எடுத்திங்கன்னா வலி குறையும். தூங்க போகிறதுக்கு முன்னால் ஒரு கப் சூடான பாலை குடிக்கும்போது நல்ல தூக்கம் வரும். வெது வெதுப்பான தண்ணீரில் பாதங்களை 15 நிமிஷம் வைத்திருக்கும் போது கால் குடைச்சல் எல்லாம் நீங்கும். காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல 2 அல்லது 3 கிளாஸ் தண்ணீர் நம்ம குடிக்கணும். அந்த மாதிரி குடிக்கும்போது உடம்புல உள்ள நச்சுத்தன்மைகள் எல்லாமே வெளியேறும். குடல் சிறுநீரகம் சுத்தமாகும், நல்லா பசி எடுக்கும். இரத்த சோகை இருந்தால் தினமும் ஒரு கப் கீரை கண்டிப்பாக சாப்பிடணும். தினமும் 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்லாம். நிறைய பேருக்கு வந்து வாந்தி வரும் உணர்வு இருக்கும். அது அதிகமாக இருக்கும்போது வாயில் ஒரு கிராம்பை வந்து வச்சுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் ஓமத்தையும் வச்சுக்கலாம். மூக்கடைப்பு இருக்கும்போது கடுகு எண்ணெய் சிறிது சூடு செஞ்சு மூக்கு மேலே தடவும் போது மூக்கடைப்பு சரியாகும். சிறிது மிளகு பொடியை தேன் அல்லது நெய்யில் குழச்சி சாப்பிடும்போது சூட்டு இருமல் சரியாகும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.